பாய்ஸ் நாடக கம்பெனியில் குழந்தை நட்சத்திரமாக எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையை தொடங்கி ஒரு குறிப்பிட்ட உயரத்தை தொடறார். ஆனால் அவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுனால மறுபடியும் சரிஞ்சு கீழே விழுந்து கூட்டத்தோட கூட்டமாக நடிக்கிற ஒரு நடிகராக மாறுறாரு. அன்னைக்கு இருந்த நாடக கம்பெனி முதலாளிகள் எல்லாம் சாதாரணமான நடிகர்களை அடிமைகள் மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதையும் மீறி நாடக கம்பெனியை விட்டு அவங்க போனால் அவங்கள ஆள் வச்சு அடிக்கிறது, போலீஸில் அவங்க மேலே புகார் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதனால நாடக கம்பெனி முதலாளி சச்சிதானந்த பிள்ளைக்கு பயந்து எம்ஜிஆர் அவர்கள் பாய்ஸ் நாடக கம்பெனியை விட்டு போகாம அங்கேயே இருக்க ஆரம்பிக்கிறார். இந்த சூழ்நிலையில் எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா தன்னுடைய குழந்தைகளினுடைய நலவாழ்வுக்காக துணிச்சலா ஒரு முடிவெடுக்கிறாங்க. முதலாளி சச்சிதானந்த பிள்ளையோட சண்டை போட்டு பகைச்சிக்கிட்டு அவருடைய எதிர்ப்பையும் மீறி அந்த கம்பெனிலேருந்து ரெண்டு குழந்தைகளையும் வெளியில கூட்டிட்டு வந்து கந்தசாமி முதலியாருடைய நாடக கம்பெனியில சேர்க்கிறாங்க. சின்ன வயசுல நாடக கம்பெனியில எம்ஜிஆர் எப்படி எப்படிலாம் கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதையும் அதையெல்லாம் கடந்து எப்படி வென்று காட்டினார் அப்படிங்கிற வரலாறையும் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற ஒரு புதிய சீரீஸ் மூலமாக எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏற்கனவே சில எபிசோட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஒரு நீதிபதியுடைய பையனாக இருந்து எம்ஜிஆருடைய குடும்பம் எப்படி வந்து பின்னாளில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு நிலைமைக்கு போனாங்க, எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து இலங்கையில் போய் பிறந்தார், அங்கேருந்து எப்படி அவங்க தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி வந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம போன எபிசோடில் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் அடுத்தடுத்து அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். முதல் முதல்ல எம்ஜிஆர் வந்து எங்கே போய் வேலைக்கு சேராரு அப்படின்னு சொன்னால், மதுரையில் இருக்கக்கூடிய பாய்ஸ் அப்படிங்கிற நாடக கம்பெனியில் ஒரு 6.5-7 வயசு குழந்தையா இருக்கக்கூடிய எம்ஜிஆர் போய் வந்து வேலைக்கு சேர்றாரு. ஆரம்பத்தில் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய வேலை அப்படிங்கிறது கூட்டத்தோடு கூட்டமாக கும்பலில் நின்று நடிக்கிற ஒரு வேலை தான் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்த முதல் வேலை. அதுக்கப்புறம் மகாபாரதத்தில் வரக்கூடிய உத்தரன் வேடம், நல்லதங்காலில் வரக்கூடிய குழந்தைகள் வேடம், இந்த மாதிரியெல்லாம் நடித்து கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஜிஆர் வந்து புகழடைகிறார். பொதுவாக நாடகத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ராஜபாத் அப்படிங்கிறது தான் வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய வேஷம், அதாவது ஹீரோ வேஷம். இதில் நடிக்கிறவருக்கு வந்து நல்ல சாப்பாடு, நல்ல சவரட்னை, நல்ல சம்பளம் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும், யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. சமையல்காரர் வந்து இவங்களை மட்டும் நல்லா வந்து கவனிப்பாங்க. இந்த ராஜபாட்டுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான கதாபாத்திரம் இது ஹீரோயின், அதை வந்து ஸ்திரீ பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் இதில் நடிக்கிறதுக்கு வந்து பெண்கள்லாம் யாரும் வரமாட்டாங்க. அந்த கம்பெனியில் இருக்கிற ஆண்களே பெண் வேஷம் போட்டு நடிப்பாங்க. ஆனால் இந்த பெண் வேடமிட்டு நடிக்கணும்னா அதுக்கு மிக முக்கியமான தகுதி இருக்கணும். என்னென்னா உடல் வந்து அந்த ஆணுக்கு ஒரு பெண் மாதிரி வேடம் போட்டால் பொருந்துற அளவு வளர்ந்துருக்கணும். ஆனால் ஒரு முழு ஆணுக்கான தோற்றம் வந்திருக்கக்கூடாது. உடம்புல வந்து முறுக்கு வரக்கூடாது, தாடி மீசையெல்லாம் வளர்ந்துருக்கக்கூடாது, அதே மாதிரி மகரக்கட்டு வந்து உடஞ்சிருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி ஒரு பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10லேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்திரீ பார்ட், அதாவது பெண் வேடமிட்டு நடிக்கிறதுக்கு வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ எம்ஜிஆர் இதில் நல்ல பேர் வாங்கணும்னா வேகமாக இவருக்கு இந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிருது. ஸ்திரீ பார்ட் பெண் வேடமிட்டு எம்ஜிஆர் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கதாநாயகனாக நடிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா PU Chinnappa அவர்கள். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு, நல்ல கவனிப்பு, சம்பளம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சமையல்காரர் வந்து மிளகு ரசம் போட்டு கொடுக்கறது என்ன, வந்து என்னப்பா சாப்பிட்ற, வெண்ணி தண்ணி போட்டு கொடுமா அப்படின்னு கவனிக்கிறது, இதெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்குது. ஆனால் எம்ஜிஆர் வந்து சந்தோஷப்படுறார், பரவாயில்ல நம்ம நாடகத்துறையில் ஓரளவுக்கு முன்னேறி வந்துட்டோம்னு சொல்லி. ஆனால் அந்த மகிழ்ச்சி அவருக்கு வந்து ரொம்ப நாள் வந்து நிலைக்கல. எவ்வளோ வேகமாக முன்னேறி போனாரோ அந்த உயரத்திலிருந்து கடகடன் சரிஞ்சு மறுபடியும் கூட்டத்தில் ஒருத்தராக, கும்பலில் ஒருத்தராக நடிக்கக்கூடிய ஒரு நிலைமை எம்ஜிஆருக்கு வருது. அதற்கு காரணம் என்னன்னா, கரெக்டாக ஒரு 15-16 வயசில் எல்லாருக்குமே நாடக கம்பெனியில் வரக்கூடிய இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை மற்றவங்களுக்கு வரும்போது எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனை மற்றவங்களுக்கு வந்தபோது எம்ஜிஆரே நிறைய வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மகரக்கட்டு உடையிறது அப்படிங்கிற ஒரு காலகட்டம். அதாவது ஒரு ஆண் குழந்தை வந்து ஒரு வாலிபனா ஒரு முழு ஆணாக மாறக்கூடிய அந்த காலகட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முறுக்காகும், முகத்தில் தாடி மீசைகள்லாம் வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த மகரக்கட்டு உடஞ்சி ஆணுக்கு உண்டான ஒரு கணீர்ன்ற ஒரு குரல் வரும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த பெண் வேடம் அப்படிங்கிறது போட முடியாது. அதனால அந்த வேடம் அவரிலிருந்து பறிக்கப்படுது. இந்த மகரக்கட்டு உடைஞ்சதுனால என்னன்னா பாட்டெல்லாம் சரியாக வந்து பாட முடியாது. இந்த சூழ்நிலையில் எம்ஜிஆர் வந்து பாட முயற்சி பண்ணி பாட முடியாமல் குரல் வந்து பிசரடிச்சு எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால தான் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் பாடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து வெறுத்து போறாரு. பின்னணி பாடுறதுக்கு வந்து பாடகர்கள் வந்தோன்னே அப்பாடா இதுதான் நமக்கு வந்து நல்ல வழி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த அளவுக்கு எல்லாரும் கிண்டல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கிண்டல் எந்த அளவுக்கு போகுதுன்னா, நாடக கம்பெனியை விட்டு ஓடி போய் எங்கேயாவது செத்து போயிடுவோமா அப்படின்லாம் எம்ஜிஆர் வந்து நினைச்சிருக்காரு. இந்த மாதிரி வேகமாக ஒரு நல்ல கவனிப்பு, நல்ல சம்பளம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனார் இல்லையா, அதுலேருந்து எம்ஜிஆர் மறுபடியும் சரிஞ்சு கீழே வந்து கூட்டத்தில் ஒருத்தராக நடிக்கிறவராக இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாடக கம்பெனியில் கவனிப்பே கிடையாது. சமையல்காரர் இவர் அப்போ இவருக்குன்னு தனியாக எந்த விதமான கவனிப்பும் கிடையாது. வந்து சாப்பாடு இருந்தால் சாப்பிடு, இல்லைன்னா போ அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து யோசிக்கிறார். நாடக கம்பெனியை விட்டு இவரால் போகவும் முடியலைன்னா ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை போய் இவங்க அம்மா கிட்ட சொல்றாரு. எது நடந்தாலும் தாயாரிடம் சொல்லி முடிவு கேட்கிறதா எம்ஜிஆருடைய வழக்கம். ஆனால் என்ன எம்ஜிஆர் யோசிக்கிறாருன்னா, நம்ம அம்மாவே படிக்காதவங்க, நம்ம இந்த கம்பெனியில் வாங்கக்கூடிய சம்பளத்தில் தான் அவங்களே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் என்ன தீர்வு கேட்கறது அப்படின்னு சொல்லி முதல்ல நினைக்கிறார். அதுக்கப்புறம் கவலை தாங்க முடியாம ஒரு நாள் அம்மாவை சந்திச்சு இந்த விஷயத்தை சொல்றாரு. அன்னைக்கு இருந்த நாடக உலகம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு நடிகர் நினைச்சா உடனடியாக ஒரு நாடக கம்பெனியை விட்டு அப்படிலாம் போயிட முடியாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து இந்த முதலாளிகள் தான் இவங்களுக்கு வந்து சோறு போட்டு வந்து வளர்க்குறாங்க. அதனால அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து நான் வளர்த்தவங்க, அதனால நான் என்ன சொல்றேன்னா வாழ்நாள் முழுக்க அதெல்லாம் அவங்க வந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதலாளித்துவ மனப்பான்மையில தான் இவங்களை வந்து நடத்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா ஒரு அடிமைகள் மாதிரி தான் வந்து இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு நடிகர் வந்து நாடக கம்பெனியை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால் நிறைய நெருக்கடிகள் கொடுப்பாங்க. ஆள் வச்சு அடிக்கிறது, பொருளை காணோம் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது, இந்த நடிகர்கள் வந்து நாடக கம்பெனியிலே வளர்ந்ததுனால வெளி உலகமும் தெரியாது. அதனால் முதலாளிகள்கிட்ட போயிட்டு எப்படா இந்த விஷயத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தயங்குவாங்க. இந்த நிறுவனத்திலே ஒருத்தர் அப்படி நாடக கம்பெனியை விட்டு வெளியே போக முயற்சி பண்ணும்போது இந்த முதலாளி நிறைய நெருக்கடி கொடுத்ததுனால எம்ஜிஆருடைய மனதில் இதெல்லாம் வந்து போகுது. இதை போய் எப்படி அந்த முதலாளி கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த நாடக கம்பெனி முதலாளியுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தம் பிள்ளை. அவரை பற்றி எல்லாரும் என்ன பேசிக்குவாங்கன்னா, சிங்கம் எங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு கேட்பாங்களாம். ஏன்னா அவர் எங்கே உட்காந்துருக்காரோ யாருமே அவர் பக்கத்தில் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயம். ஏன்னா அவ்வளவு வந்து கண்டிப்பானவராக அந்த நாடக கம்பெனியை நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி மீசியை முறுக்கிக்கிட்டு முறைச்சி பார்த்தாருன்னா ஒரு நாள் முழுக்க சோறு உள்ளே போகாது. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் 4-5 பேரை தனியாகவே நின்று அடிக்கக்கூடிய அளவுக்கு உடல் பலம் கொண்டவர். இவர்கிட்ட போய் எப்படா பேசுறதுன்னு சொல்லி எம்ஜிஆர் ரொம்ப நாளாக பயந்துக்கிட்டு அங்கே இருக்கவும் முடியாமல் வெளியேவும் போகவும் முடியாமல் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு நொந்து. கடைசியாக ஒரு நாள் போய் அம்மா கிட்ட சொல்றாரு. அவங்க அம்மா யோசிக்கிறாங்க, இதுக்கு மேலே தன்னுடைய குழந்தைகள் இந்த கம்பெனியில் இருந்தால் அவங்களுக்கு வந்து முன்னேற்றமும் கிடையாது, பணமும் கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அந்த முதலாளி எப்படிப்பட்டவராக இருந்தா என்ன, அவரோட போய் பேசுவோம், சண்டை வந்தாலும் வரட்டும், எப்படியாவது குழந்தைகளை நாடக கம்பெனியிலிருந்து வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி அவங்க துணிச்சலாக ஒரு முடிவெடுத்து தாய்மாமன் நாராயணன் நாயர் மூலமாக அந்த முதலாளியை சந்திக்கிறதுக்கு போகிறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்தை பேச போகும்போது எம்ஜிஆருடைய அம்மாவுக்கும் நாடக கம்பெனி முதலாளி சச்சிதானந்தம் பிள்ளைக்கும் ஒரு பெரிய சண்டையே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க போக போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னா அவர் கோபத்தில் இருக்கார் இல்லையா. இப்போ எம்ஜிஆர் அம்மா வந்தோன்னே அவர் கொஞ்சம் விவகாரமாக குத்தலாவே பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, என்னம்மா அந்த ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போக போறீங்களா, வெளியில் போனீங்கன்னா சோத்துக்கு நீங்கள் லாட்ரி தான் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆணவமாக பேசியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர் அம்மாவும் அவங்க லேஸ்பட்டவங்க இல்லை, அவங்க ரொம்ப சுயமரியாதை உணர்வு கொண்டவங்க, எதிர்ப்புணர்ச்சி கொண்டவங்க. வாழ்க்கையில் பல பிரச்சனைகளெல்லாம் தாண்டி குழந்தைங்களை வந்து இப்போ தனியாளாக இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதுக்கு பதில் சொல்லாமல் இருப்பாங்களா? அவங்களும் பதில் சொல்கிறாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் லாட்ரி தான் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், அதை விட ஒன்றும் பெருசாக கஷ்டப்பட போகிறது இல்லையே அப்படின்னு இருக்காங்க. உடனே கஷ்டப்படுவீங்கன்னு தெரிஞ்சுமே அப்போ வந்து போறீங்களா அப்படின்னு முதலாளி கேட்டிருக்காரு. உடனே எம்ஜிஆர் அம்மா சொல்லியிருக்காங்க, எல்லாரும் ஒரு நாளைக்கு வந்து சாக தான் போகிறாங்க, அதுக்காக சாகிறதுக்குனேவா பிறக்கிறாங்க அப்படின்னு இவங்களும் பதில் சொல்லியிருக்காங்க. இப்படி பேச ஆரம்பிச்சோன்னா முதலாளிக்கு வந்து கோவம் வருது. ஏன்னா அவர்கிட்ட இந்த மாதிரிலாம் யாருமே பேசினதில்லை. இப்போ முதலாளிக்கே உண்டான ஒரு ஆணவத்தோட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பிள்ளைங்களுக்கு நான் சம்பளம் கொடுத்துருக்கேன், கையில் காதில் இதெல்லாம் வந்து நான் நகையெல்லாம் பண்ணி போட்டிருக்கேன், காதில் கூட பாருங்கள் கடுக்கன் இருக்குது, இதையெல்லாம் கலட்டி வச்சுட்டு நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு முதலாளிக்கே உண்டான ஆணவத்தோட சொல்லியிருக்காரு. உடனே எம்ஜிஆர் அம்மா சொல்லியிருக்காங்க, என் பிள்ளைங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க, அதில் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்க, அந்த பணத்தை மிச்சம் பண்ணி வந்து செயின் மோதிரம் கடுக்கன்லாம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் எங்களோடது, நாங்கள் ஏன் அதெல்லாம் கலட்டி வச்சுட்டு போகணும் அப்படின்னு இவங்க நியாயமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உடனே அந்த முதலாளி சொல்லியிருக்காரு, ஆமாம் சம்பளம் கொடுத்தேன், நகையெல்லாம் செஞ்சு போட்டேன், அதுக்காக அது அவங்களோடதுன்னு ஆயிருமா, அதெல்லாம் ஏன் பணத்துல இருந்து வந்தது தானே, அதையெல்லாம் நீங்கள் கலட்டி கொடுத்தாதான் இங்கேருந்து இவங்களை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி சொன்ன உடனே எம்ஜிஆர் அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என் பிள்ளைங்களுடைய உடம்பை பாருங்க, ரத்தம் சுண்டி போய் உடம்பெல்லாம் இழைச்சி போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் நாடக கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பணத்தில் அவங்களுக்கு வந்து நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்க, நகையெல்லாம் செஞ்சு போட்டீங்க, அதை கூட உங்ககிட்ட நாங்கள் கலட்டி கொடுத்துட்டு போகணும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கோவமாக குழந்தைங்களை கூப்பிட்டு அதெல்லாம் கலட்டுங்கடா, கலட்டி அவருடைய காலடியிலே வீசுங்க, எதிர்காலத்தில் அவருக்கு வைத்திய செலவு வரும், அதுக்கு வந்து பயன்படட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி இவங்க வந்து பேசுகிறாங்க. சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் ஆச்சரியம். ஏன்னா சச்சிதானந்தம் பிள்ளை அவ்வளவு கண்டிப்பானவர். ஏதாவது ஒரு பிரச்சனை 4-5 பேரை வந்து தனியால் நின்று அடிக்கக்கூடியவர். அவர்கிட்ட யாருமே இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுனது கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணாக இருந்து உத்வேகமாக அவங்க பேசுகிறாங்க இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவருமே கொஞ்சம் வந்து பதட்டமாறார். என்னம்மா நீ இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற, என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் யாருமே பேசுனதில்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி அவரும் ஆணவமாக பேச ஆரம்பித்திருக்கிறார். உடனே எம்ஜிஆர் அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் கூட பயப்படலை, இந்த பயம்லாம் உடம்புக்கு தான், மனசுக்கு அதெல்லாம் கிடையாது. இந்த திமிரு இருக்கே, இது வந்து என் ரத்தத்தில் என் பரம்பரையிலே வந்தது. இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்பட்டாலும் சட்டம் என்ன அப்படின்னு சொல்லி என் புருஷன் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற திமிரு இருக்கு இல்லையா, என்ன மாதிரி என் குழந்தைங்க மாதிரி நிறைய பேர் நடிக்கிறாங்க இல்லையா, அதனால வந்த திமிரு அப்படின்னு இவங்களும் காரசாரமாக பேசியிருக்காங்க. உடனே நாடக கம்பெனி முதலாளி கோபத்தினுடைய உச்சத்துக்கே போறாரு. அவர் சொல்லியிருக்காரு, என்னைய மீறி இந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருவீங்களா? அதை மீறி நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா காவல் நிலையத்தில் உங்கள் பேரில் வந்து நான் புகார் கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிலுக்கு தான் போகணும் 3 பேரும் அப்படின்னா. இப்போ முதலாளிகள் வந்து ஆணவம் அப்படின்னா அதுக்கடுத்த நிலைமை என்ன, மிரட்டல் மிரட்டியிருக்காரு. உடனே இதுக்கும் இவங்க வந்து சளைக்காமல் பதில் சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 1930 பெண்கள் வந்து என்ன நிலைமையில இருந்தாங்க. அதுவும் அவங்க எழுத படிக்க கூட தெரியாதவங்க, கணவன் இல்லாத ஒரு நிலைமையில ஊர் விட்டு ஊர் வந்து இவங்க குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த முதலாளியை எதிர்த்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது இவங்க தைரியமாக பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு எதிர்ப்புணர்ச்சியோட எம்ஜிஆருடைய அம்மா இருக்கிறது தெரியுது. இப்படி சொன்ன உடனே இதுக்கு அவங்க பயப்படாமல் பதில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஜெயிலு வந்து எங்களுக்கு மட்டும்தான் கட்டி வச்சிருக்காங்களா, ஏன் உங்களுக்கெல்லாம் வந்து கட்டி வைக்கலையா? இப்போ மட்டும் உடம்புல இருக்கிற துணியெல்லாம் கிழிச்சுக்கிட்டு ரத்தக்கரையோட போய் நான் காவல் நிலையத்தில் போய் நின்னேன்னா நீங்கள் குடும்பத்தோட உள்ளே போகிற மாதிரி இருக்கும், என் பிள்ளைங்களை மரியாதை அனுப்பி வைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வரைக்கும் முதலாளி சச்சிதானந்தம் பிள்ளையிடம் யாருமே அப்படி பேசியதே இல்லை. ஒரு பெண் இவ்வளவு உத்வேகமாக தன்னை எதிர்த்து பேசுவதை பார்த்தோன்னா, இந்த கேள்வியை இந்த மாதிரி கேட்டோன்னா அவருடைய ஆணவம் அகம்பாவம் எல்லாம் அடங்கி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கிறார். அப்புறம் யோசிச்சுட்டு ஒரு சவால் விடுறாரு, என்ன மீறி உன்னால் முடிஞ்சதுன்னா இந்த ஊர்ல இருந்து நாங்கள் கிளம்பும் போது உன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிருமா அப்படின்னு ஒரு சவால் விட்டுருக்காரு. எம்ஜிஆர் அம்மாவும் சும்மா இல்லை, அவங்களும் பதில் சவால் விட்டுருக்காங்க. இந்த பாருங்க, இதை நான் பெற்ற பிள்ளைங்க, நான் கூட்டிகிட்டு போகணும்னு நினைச்சேன்னா நிச்சயமா இந்த ஊர்ல இருந்து நாடக கம்பெனி கிளம்பும் போது நான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு பிள்ளைங்களோட வீடு வந்து சேர்றாங்க. இப்போ வந்தால் இரவாயிடுது, 3 பேரும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் மட்டும் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி நள்ளிரவில் எந்திரிச்சு பார்க்குறாரு. பார்த்தா அம்மா தூங்கவே இல்லை. இரவு முழுவதும் குறுக்கையும் நெடுக்கையும் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய முதலாளியை நம்ம வந்து பகைச்சிட்டோமே, எப்படா வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு பதட்டம். மறுபடியும் காலையில் எந்திரிச்சு எம்ஜிஆர் பார்க்குறாரு. அப்பயும் அம்மா தூங்கவே இல்லை. கிட்ட போய் பார்த்தா கண்கள்லாம் சிவந்திருக்கு, இரவு முழுவதும் வந்து அழுதுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. என்ன பிரச்சனைனா, அந்த ஊரில் இன்னும் நாடகம் வந்து ஒரு 6-7 நாள் இருக்குது. இது வந்து முதல் நாள் தான் ஊரை விட்டு கிளம்புறதுக்கு முதல் நாள் தான் வந்து எல்லாருக்கும் கணக்கு பார்த்து பணம் வந்து கொடுப்பாங்க. இந்த பணத்தை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் 6-7 நாட்கள் என்ன பண்ணணும், இவங்க போய் அந்த நாடகத்தில் வந்து நடிக்கணும்.
இப்போ இது எப்படி அனுப்பி வைக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ காலையில் குளிச்சுட்டு வந்து சக்கரபாணியும் எம்ஜிஆரும் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காரும்போது என்னம்மா பண்ணுறது, எப்படிம்மா போகிறது, நம்ம முதலாளிகிட்ட வந்து சண்டை போட்டுட்டோமே, இந்த சம்பள பணத்தை வாங்கினோன்னா நான் 6-7 நாள் போய் நடிக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னா எம்ஜிஆர் அம்மா யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஊரில் இருந்து நாடக கம்பெனி கிளம்பும்போது நீங்கள் அங்கேருந்து வரப்போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த யாருக்கிட்டையுமே வந்து சொல்லாதீங்க, நீங்கள் வாட்டுக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் பயம். அவங்க கேட்டிருக்காங்க, அம்மா அவர் வந்து நம்ம மேலே காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருவாரு, அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஆளை வந்து நியமிச்சிருப்பாரு, ரெண்டாவது உங்க இன்னும் ஊர் விட்டு ஊர் கிளம்பும் போது எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, உள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு இவங்க பயந்துக்கிட்டே கேட்டிருக்காங்க. உடனே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அந்த அளவுக்கு இரும்பு குடல் உள்ளவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, உங்களை அந்த மாதிரி கம்பெனிக்குள்ளே மிரட்டி பிடிச்சி வச்சுக்கிட்டா நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக வருவேன், நீங்கள் கவலைப்படாதீங்கடா, போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு சோறை போட்டு அந்த தாய் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. பாருங்கள், வாழ்க்கையில் வந்து ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலோட்டமாக பார்க்குறோம், உள்ளே போய் பார்த்தா தான் அவங்கவுங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் எம்ஜிஆரும் சக்கரபாணியும் பயந்துக்கிட்டே மறுபடியும் அந்த 6-7 நாட்கள் மிச்சம் இருக்குது இல்லையா, இல்லை நடிக்கிறதுக்காக உள்ளே வந்து போகிறாங்க. போனால் முதலாளியே ஏற்று பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இதில் வந்து இந்த ஊரில் இருந்து இந்த நாடக கம்பெனி கிளம்பும்போது இவங்க வந்து இந்த நிறுவனத்திலேருந்து நிற்க போகிறோங்கிற தகவலை யாருக்கிட்டையுமே வந்து சொல்லலை. ஆனால் எம்ஜிஆருடைய ஒரு நண்பன் வந்து உள்ளே இருக்கான், அவங்ககிட்ட மட்டும் இவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போகிறேன்டா அப்படின்னு சொல்லி இவர் வந்து வருத்தப்பட்டு சொல்கிறாரு. இந்த தகவல் வெளியே கசிஞ்சிருது. இப்போ இந்த தகவல் முதலாளிக்கு போயிருது. உடனே முதலாளி எம்ஜிஆரும் சக்கரபாணியும் பிடிச்சி வைக்கிறதுக்காக அடிக்கிறதுக்காக ஆட்களை எல்லாம் நியமிச்சார். அதாவது எம்ஜிஆரும் சக்கரபாணியும் எந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் வந்து நாடகக்கோட்டையை விட்டு வெளியே ஓடுவாங்க அப்படின்னு யோசிச்சு எல்லா பக்கமும் ஆளை வந்து போட்டு வச்சிருக்காரு. இந்த தகவல் எம்ஜிஆருடைய அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. இன்னைக்கு தான் நாடகத்தினுடைய கடைசி நாள், நாளைக்கு இந்த ஒட்டுமொத்த குழுவும் என்ன இன்னொரு ஊருக்கு கிளம்பி போகும். இப்போ இதுக்குள்ளே இந்த குழந்தைங்களை வெளியே கொண்டு வரணும், எப்படிடா போறதுன்னு சொல்லி இவங்களும் சுற்றி சுற்றி வந்து யோசிக்கிறாங்க. இதில் என்னன்னா, இந்த பார்வையாளர்கள் உள்ளே போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த பக்கத்தில் மட்டும்தான் இந்த அடியாட்கள் இல்லை, ஏன்னா இது வழியாக வரமாட்டாங்க. இப்போ தப்பிச்சு ஓடுறவங்க யாருக்கும் தெரியாமல் ஒரு பக்கத்தில் தானே ஓடுவாங்க, அந்த இடமா நிற்கிறாங்க. பார்வையாளர்கள் உள்ள வர வழியில் வந்து அந்த அளவுக்கு கண்காணிப்பு இல்லை. உடனே எம்ஜிஆர் அம்மா வந்து ஒரு ஜட்கா வண்டியை கூட்டிகிட்டு வந்து அங்கே நிப்பாட்டி வச்சுட்டு பார்வையாளர்கள் மாதிரி உள்ளே போய் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வேகமாக வெளியே வந்து அந்த வண்டியில் ஏற்றிடுறாங்க. ஒரு பக்கம் நாடகம் நடந்து கடைசி காட்சி அந்த முடியக்கூடிய நேரத்தில் எம்ஜிஆருடைய அம்மா தன்னுடைய 2 குழந்தைகளையும் சச்சிதானந்தம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு முதலாளியை மீறி இவங்க வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒருவேளை உங்களை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து உங்களை நிச்சயமாக கூட்டிகிட்டு போவேன்னு ஒரு வாக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த வாக்கை எம்ஜிஆரினுடைய தாய் நிறைவேற்றுறாங்க. இங்கேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆருடைய அம்மா 2 பேரையும் கொண்டு போய் கந்தசாமி முதலியாருடைய நாடக கம்பெனியில் போய் சேர்க்குறாங்க. இங்கே தான் எம்ஜிஆருடைய வாழ்க்கையை ஒரு பெரிய திருப்பு முனையை சந்திக்குது. அதற்கு காரணம் கந்தசாமி முதலியாருடைய பையன் MK Radha எம்ஜிஆரையும் சக்கரபாணியும் உடன் பிறந்த சகோதரர்கள் மாதிரி பாவிக்கிறாரு. குறிப்பாக எம்ஜிஆருடைய அம்மா மேலே வந்து ரொம்பவே பாசமாக இருக்காரு. எம்ஜிஆருக்கு முன்னாலேயே கதாநாயகனாகி எம்ஜிஆர் திரைப்படத்துறைக்குள்ள வர்றதுக்கு பல உதவிகளை செஞ்சவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த MK Radha.
சந்திரலேகா படத்தில் கதாநாயகனாக வருவார் இல்லையா, அவர் தாங்க எம்.ஜி.ஆர். அது அவருடைய நட்பு எம்ஜிஆருக்கு வந்து இந்த கந்தசாமி முதலியாருடைய நாடக கம்பெனியில் தான் கிடைக்க போகுது. இப்படி ஆரம்ப காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நாடகத்துறையிலும் சரி, அவர் திரைப்படத்துறைக்குள்ள நுழையிற அந்த காலகட்டத்திலையும் சரி, பல தடைகளை சந்தித்தவர் தான் எம்ஜிஆர். எல்லாத்தையும் கடந்து அவர் எப்படி வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது சுவாரஸ்யமான வரலாறு. அந்த வரலாறை அடுத்தடுத்த எபிசோடுகளில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.